தமிழ்நாடு பிராமணர் சங்கம் கரூர் மாவட்ட அமைப்பின் சார்பில், கரூர் மாவட்ட கிளைகளின் சார்பில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மிக சிறப்பாக கல்வியிலே முன்னின் முன்னு முன் முன்னுக்கு வந்த சகோதர சகோதரிகள், அதாவது மாணவ மாணவிகளை எல்லாம் பாராட்டி ஊக்குவிக்கின்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இன்றைய தினம் இது மிகப்பெரிய எண்ணிக்கையிலே மாணவ மாணவிகள் இங்கே பாராட்டி கௌரவிக்கப்பட்டார்கள்.
கிருஷ்ணா வசந்த ஐயா, அந்த இவர் கமல், நடிகர் கமல் வந்து அடிக்கடி வந்து உங்கள்
கேள்வி கேட்டால் நீங்கள் கமலஹாசன் பற்றி கேட்குறீங்க. அவர் கமலஹாசன் சமீபத்தை பூணூல் பற்றி சொன்னதை பற்றி கேட்குறீங்க. நீங்கள் அதாவது ஒரு பேட்டி எடுக்கின்ற கே எடுக்கின்ற ஒரு சகோதர சகோதரியோ உங்களை பாதித்த நூல் எதுன்னு கேள்வி கேட்குறாங்க. ஒரு அறிவார்ந்த கேள்வி, ஒரு இன்டலெக்சுவல் கொஸ்டின் அது. அவர் வந்து வாசிக்கும் பழக்கம், படிக்கும் பழக்கம் இருக்கிறவராக இருந்தால் என்ன சொல்லியிருக்கணும் அவர்? இந்த மாதிரி இந்த ஆத்தர் சாமுவேல் ஜான்சன் பிடிக்கும், வேர்ட்ஸ்வர்த் பிடிக்கும், ஷேக்ஸ்பியர் பிடிக்கும், இல்லை டாக்டர் ராதாகிருஷ்ணன் பிடிக்கும், டாக்டர் ஜெயகிருஷ்ணமூர்த்தி அவருக்கு பிடிக்கும், இல்லை அறிஞர் அண்ணா அவருடைய இது பிடிக்கும்னு சொல்லியிருக்கணும். அதுதான் ஒரு பொருத்தம் பதிலாக இருந்திருக்கும். புரிதலே இல்லை அவருக்கு. ஒரு பேசிக் அந்த அடிப்படை புரிதல் கூட இல்லாத ஒரு இதாக இருக்கிறார். இவர் தலைவராக என்ன சாதிக்க போகிறார் நமக்கு தெரியல. நம்ம ரொம்ப வருத்தப்படுறோம். ரெண்டாவது, தமிழ்நாடு பிராமணர் சங்கம் ஒரு பவித்திரமான பூணூல் பற்றி, ஒரு புனிதமான பூணூல் பற்றி ஒரு கேவலமாக சொல்ல நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் அவரை. இது தமிழ்நாடு எல்லா மாவட்டங்களிலும் இதை பற்றி நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கின்றோம். இன்றைய தினம் கரூர் இந்த கூட்டத்திலும் நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் கமலஹாசனுடைய பொறுப்பற்ற அந்த பேச்சினை.
மத்திய அரசோட திட்டங்கள் இது இது நம்ம உங்கள் இது சங்க சார்பாக வந்து ஏதாவது ஆ
இது நிறைய தற்பொழுது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையிலான மத்திய அரசு எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் வந்து கட்சி மாற்றமில்லால் பார்க்கின்ற பொழுது மிக சிறப்பாக செயல்பட்டு வருகின்றார்கள். நிறைய மத்திய அரசு திட்டங்கள்லாம் தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. நான் கிராமங்கள்லாம் போகிறேன், எல்லா சமூக மக்களும் நான் பழகிறேன். எல்லாம் சொல்கிறாங்க, எங்க நாங்கள் மோடி வீடு வாங்கினோம், மோடி டாய்லெட் கட்டிக்கணும்னு சொல்லிக்கிறாங்க. மிகப்பெரிய நற்பெயர் மோடிக்கு தமிழகத்தில் உருவாகி வருகிறது உண்மைதான். அதை பிஜேபி பயன்படுத்திக் கொள்ளுமா என்பது பிஜேபி தான் நீங்கள் கேட்கணும். நான் பிஜேபிக்காரன் இல்லை. அதனால
கல்வி இதில் வந்து அந்த நீட் தேர்வு இதுக்கெல்லாம் தங்களோட இது கருத்து.
நீட் தேர்வு ரொம்ப அவசியம் தேவை. நீட் என்பது ரொம்ப தேவையான ஒன்று. மத்திய அரசு மிக சிறப்பாக, ஏன்னா மருத்துவத்துறை என்பது மக்களுடைய உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம், வெறும் ஆரோக்கியம் மட்டுமே இல்லை உயிர். அதனால அதில் முக்கியமாக அதனுடைய தரத்தை உலகத்தரத்துக்கு ஈக்குவலாக உயர்த்தணும். நீட் நல்ல முயற்சி, அது எல்லோரும் வரவேற்கணும். இன்னும் நீட்டுக்கு எதிர்த்தவங்க எல்லாருமே தோற்று போயிட்டாங்க. ஏன்னா லட்சக்கணக்கான பேர் எழுத போகிறாங்களே, நிரூபணம் ஆகி போச்சு. தமிழக மக்கள் விரும்புகிற நோட்டு நீட்டு நிரூபணம் ஆகி போச்சு. நீட்டுக்கு தேவை. தமிழகத்தில் ஒரு ஆளுமை மிக்க தலைமை இல்லாத காரணத்தினால, அதாவது இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனால் செல்வி ஜெயலலிதா இல்லாத சூழ்நிலையில், கலைஞர் கருணாநிதி இல்லாத சூழ்நிலையில் ஒரு வெற்றிடம் உருவாகி இன்றைய தினம் எதற்கெடுத்தாலும் போராட்டம் நடத்துகின்ற ஒரு கலாச்சாரம் பெருகி இருக்கிறது. அது குறைக்கப்பட வேண்டும். உதாரணமாக இப்போ சமீபத்தில் பசுமை இது எட்டு வழிச்சாலைகளை எதிர்க்கிறாங்க. அதில் ஜனங்க பாதிக்கப்படுறதுன்னு உண்மை, நம்ம அதை மறுக்க முடியும். ஆனால் அதாவது ஒரு கிராமம் பயன்பெற வேண்டுமானால் ஒரு குடும்பம் விட்டுக் கொடுக்க வேண்டும், ஒரு மாவட்டம் பயன்பெற ஒரு கிராமம் விட்டுக் கொடுக்க வேணும். இது மிகப்பெரிய பல மாவட்டங்களில் பயனடைய போகிறாங்க, மிகப்பெரிய வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. அதனால் சம்பந்தப்பட்ட விவசாயிகள் எல்லாம் தயவுகூர்ந்து புரிந்து கொண்டு கொஞ்சம் விட்டு கொடுத்து நல்ல நிவாரணத்துக்கு ஃபைட் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம். அவங்களுக்கு கட்டாயம் அரசு வந்து மிகப்பெரிய நிவாரணம் கொடுக்கணும், நம்ம ஏற்றுக்கணும். ஆனால் இந்த மாதிரி திட்டங்களை எதிர்க்கவே கூடாது. ரெண்டாவது, சைனா போன்ற நாடுகள், கம்யூனிஸ்ட் நாடுகள்லேயே இந்த மாதிரி திட்டங்கள்லாம் அற்புதம் நிறைவேற்றிருக்காங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டமைப்பு உருவாக்குதல். அதனால் தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதை எதற்கெடுத்தாலும் போராட்டம் என்ற கலாச்சாரம் கைவிட வேண்டும். நான் வளர்ச்சி ரொம்ப முக்கியம் நமக்கு, வேலைவாய்ப்பு ரொம்ப முக்கியம் நமக்கு. இன்றைக்கி தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான பையங்களும் பொண்களும் இன்ஜினியரிங் படித்து வேலையில்லாமல் தவிக்கிறாங்க, பல படிப்பை தவிக்கிறாங்க. எப்படி அதெல்லாம் சால்வ் பண்ண முடியும்? கொஞ்சம் இது அசௌகரியங்கள் உண்டு. நம்ம ஒன்றே அசௌகரியத்தில் நம்ம பொருட்படுத்த நினைக்க வேண்டாம். இருக்குது, கொஞ்சம் சகித்து கொண்டு பெரிய திட்டங்களை ஒத்துழைக்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள்.
அந்த ஆறு வழிச்சாலை இங்கேருந்து.
கரூர் இங்கே ஆறு வழிச்சாலை ரொம்ப தேவையான ஒன்று. நான் இன்னைக்கு கூட ட்ரேடர்ஸ் பிஸ்னஸ் வியாபாரம் பேசி பேசினாங்க. கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும் சிலருக்கு சொன்னாங்க. ஆனால் ரொம்ப அருமையான திட்டம் அது. இந்த ஏரியாவுடைய வளர்ச்சியை பெருக்கும். இன்னும் சொல்லப்போனால் சில பேர் என்ன சொல்கிறாங்க, இந்த வகையில் வியாபாரம் பெருகும், பொருளாதாரம் உயரும், நிலமும் அண்ட் பில்டிங்கெல்லாம் வேல்யூ ஏறும், லோக்கல் உள்ளூர் ஜனங்களுக்கு அது லாபம் தான் இல்லை ஒட்டுமொத்தமாக பார்த்தா அவங்க அபிப்பிராயப்படுறாங்க. நான் பேசிட்டு வந்தேன் காலைல வரும்போது. எய்ம்ஸ் மருத்துவமனை அமைப்பது வந்து மிகப்பெரிய டிசிஷன். அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. பல கோடி ரூபாயில் ஒரு அற்புதமான ஒரு மருத்துவ சேவை மக்களுக்கு கிடைக்க போகிறது. அதில் மிகப்பெரிய பயனாளிகள் ஏழை எளிய நடுத்தர மக்கள் தான் அதில் பயனடைவார்கள். ரெண்டாவது, அங்கேயும் உங்களுக்கு வந்து ஒரு குவாலிட்டி மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டு, உலகத்தரம் வாய்ந்த ஒரு மருத்துவ வசதி நம்ம ஜன தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைக்க போவதில்ல. ரொம்ப வரவேற்கிறோம் நாங்கள் அந்த முயற்சியை. இதற்காக ஒத்துழை தமிழக அரசுக்கும் நன்றி, இதை கொண்டு வந்த மத்திய அரசுக்கும் மிகப்பெரிய நன்றி.